இணைந்திருக்கிறோம் நேயர்களே. வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயம் கதைக்கப் போகிறோம் என்றால், குறிப்பாக இன்றைய பத்திரிகைகளிலே இடம்பெறக்கூடிய விடயங்களை தான் நாங்களும் கதைக்கப் போகிறோம். அதற்கு முதல் இந்த அண்மைய நாட்களில் கடந்த இரண்டு தினங்களாக பெரிய பேசு பொருளாக பத்திரிகைகளிலும் சரி சமூக ஊடகங்களிலும் சரி இருக்கக்கூடிய விடயம் இந்த இந்தியா வந்து ஈழத்தமிழர் தொடர்பாக இந்திய உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு, குறிப்பாக இந்தியா எதிரிகளுக்கான சத்திரம் அல்ல என்ற அடிக்கோடிடப்பட்ட வசனத்தோடு இந்திய நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது பல விமர்சனங்களை உருவாக்கி கொண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்தியாவிலே பல்வேறு தலைவர்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்கள் சார்ந்த பலரும் வந்து இந்த விமர்சனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூட இது தொடர்பாக விமர்சித்திருந்தார். இப்படி இருக்கும்போது என்ன நடந்த இந்த சம்பவம் என்று பார்க்கும்போது, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்புடையவர் என்ற ரீதியிலே இந்தியாவிலே வைத்து ஈழத்தமிழர் ஒருவர் கைது செய்யப்படுகிறார். அவர் தொடர் அவர் தொடர்ச்சியாக அவருடனான வழக்குகள் நடைபெறுகிறது. சிறைச்சாலையிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை இருக்கிறார். அப்பொழுது இறுதி தீர்ப்பு வருகிறது. ஏழு வருடங்களுக்கு அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. அப்பொழுது இரண்டாயிரத்தி பதினெட்டிலே அந்த சிறை தண்டனையில் ஏழு வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அண்மையிலே அவருடைய சிறை தண்டனை முடிவடைந்ததும் அவரை உடனடியாக சிறை தண்டனை முடிவடைந்ததும் உடனடியாக நாட்டிற்கு சொந்த நாட்டிற்கு செல்ல சொல்லி அழைக்கிறார். குறிப்பாக இலங்கைக்கு திரும்பி செல்ல கூறுகிறார். அப்பொழுது அந்த மனுதாரர் வந்து என்ன செய்கிறார், அதை எதிர்த்தும் எனது சொந்த நாட்டுக்கு நான் திரும்பி செல்ல முடியாது, அங்கே எனக்கு பாதுகாப்பான சூழ்நிலை என்று வழக்கை இந்திய உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கிறார். அப்பொழுது வழக்கை தொடுக்கும் பொழுது அங்கே இவர் தொடர்பான விடயங்களை அந்த இவர் சார்ந்த சட்டத்தரணி கூறுகிறார். இலங்கையில் அவர் வாழ முடியாத, அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இருக்கிறது. அதை தாண்டி அவர் இந்தியாவிலே சட்டபூர்வமாக குடியேறிய ஒருவர், இந்தியாவிலே சட்டபூர்வமாக குடியேறி இருக்கக்கூடிய அல்லது அகதியாக அவர்கள் சட்டபூர்வமாக குடியேறி இருக்கக்கூடிய ஒருவருக்கு வந்து உடனடியாக நாட்டை விட்டு செல்லுங்கள் என்று கூறுவது தவறான விடயம் என்று கூறும் பொழுது அந்த மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஏற்கனவே இந்தியாவிலே வந்து நூற்றி நாற்பது கோடி பேர் சனத்தொகையோடு இந்தியா வாழ முடியாமல் இருக்கிறது, வருகின்ற எல்லாவரையும் அகதிகள் எல்லாவரையும் ஏற்றுக்கொள்ள அளவுக்கு நாங்கள் அல்ல, இந்தியா இந்தியா சுற்றுலா தலமோ அல்லது இந்தியா ஏதிலிகளுக்கான சத்திரம் அல்ல, அடைக்கலம் கூறிய இலங்கையருக்கு இவ்வாறு கூறி இந்திய உயர்நீதிமன்றம் திருப்பி கொடுத்துக்கு தொடர்ச்சியாக அந்த அவர் சார்ந்த சட்டத்தரணியும் வந்து இது தொடர்பான வாதங்களை முன்வைத்த போதிலும் இந்தியாவினால் அகதிகள் அல்லது எதிரிகளுக்கு சத்திரம் அல்லது அடைக்கலம் வழங்க முடியாது என்று கூறி அந்த நிராகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் ஈழத்தமிழர் வரலாற்றிலே இந்தியாவையே நம்பிக்கொண்டிருந்த நாங்கள், இந்தியா தான் எங்களுக்கு தீர்வை பெற்றுத் தரும் என்று நம்பிக்கொண்டிருந்த நாங்கள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திக்கும். குறிப்பாக இதெல்லாம் யுத்தத்தை நடாத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தான் இவ்வாறான இலங்கை தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் செய்தார். இன்றைக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கங்களும் அதைத்தான் செய்கிறார். இந்தியாவுடைய நீதியும் எந்த அடிப்படையில் இதை கூறுகிறார் என்று தெரியவில்லை. ஆனால் அண்மை பார்க்கும் பொழுதும் சீனாவின் திபெத்திய மாகாணத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய திபெத்தியர்களை இந்திய அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு பிரதேசத்தையே கொடுத்திருந்தது. அப்படி பல்வேறு நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்களை எல்லாம் அணைத்து வைத்திருக்கக்கூடிய இந்திய நாடும் பக்கத்தில் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவினர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஈழத்தமிழர்களை வந்து கண்டுகொள்ளாத முடியும் அல்லது அவர்களுக்கு இவ்வாறான ஒரு வசனங்களை பாவித்தான விடயம் என்பது மிக மன உறுத்தலுக்குள்ளான விடயமாக இருக்கிறது. சீமானவர்கள் தன்னுடைய கண்டன அறிக்கையில் கூட என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டீர்கள், அவர்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக தமிழ்நாட்டு மக்கள் நாங்கள் பத்து கோடி பேர் இருக்கிறோம், எங்களுடைய வரிப்பணத்தில் தான் உங்களுடைய அரசாங்கம் இயங்குகிறது, யாரென்றே தெரியாத ஒருவருக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தில் தான் உங்களுடைய நாடு நாடு வாழ்கிறது, எங்களுடைய வரிப்பணத்தை வைத்து இந்த நாட்டை வைக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய சொந்தக்காரர்களை எவ்வாறு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்பீர்கள் என்ற கேள்வியோடும் தன்னுடைய கண்டன அறிக்கையை கூறியிருக்கிறார். எனவே இந்தியா வந்து நீண்ட நாட்களாக எங்களை வஞ்சித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அகிம்சை என்ற ஒரு அகிம்சையை உலகு கற்பித்தவர்கள் என்ற ஒரு அடைமொழியை வைத்துக்கொண்டு அதற்கு பின்னால் எங்களை தொடர்ச்சியாக வஞ்சித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடும் விதிவிலக்கல். தமிழ்நாட்டிலும் இன்னும் நாங்கள் அகதிகள் தான். எல்லா நாடுகளிலுமே அமைச்சராகிறார்கள் ஈழத்தமிழர்கள், பாராளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராகிறார்கள், தொகுதி உறுப்பினராகும் போதும் இந்தியாவில் மாத்திரம் நாங்கள் இன்னும் அகதிகள் என்ற அடைமொழியோடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் மனக்கவலையான விடயமாக இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு அல்லது தொடர்ச்சியாக பத்திரிகைகளில் நாங்கள் விமர்சனத்துக்கு அல்லது பேசுபொருளாக இருக்கக்கூடிய விடயமாகவும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சொல்லுங்கள் கார்த்திக்.
நிச்சயமாக தான் இந்த குறிப்பாக இந்த ஹரிஹரன் கூறியது போன்று இந்த இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தலைப்பு என்பது ஒரு பேசுபொருளாக இருக்கின்ற பட்சத்தில் அதையும் தாண்டி சில விடயங்கள் எங்களுடைய நாட்டிற்குள் இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயங்கள் என்று பார்க்கின்ற பொழுது மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வந்து போரில் பாதிக்கப்பட்டவர்கள் நீதியை எதிர்பார்க்கிறார்கள், அவர்களுக்குரிய பொறுப்பு கூறலை இலங்கை அரசு வழங்க வேண்டும் அப்படி என்ற ஒரு விடயத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதிலையும் குறிப்பாக அவர்கள் மேலும் தெரிவித்த விடயங்கள் என்கிற பட்சத்தில் ஆஹ் இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் இனப்படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றதுக்கான சான்றுகள் இருக்கின்றது. இருந்தும் இந்த உள்ளக பொறிமுறையை இதுவரை காலமும் ஆஹ் உள்ளக பொறிமுறை மூலம் அதற்கான தீர்வுகள் வழங்கப்படும், அதற்கான நீதி நிலைநாட்டப்படும் என்று இலங்கை அரசு அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகையினூடாக இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட்டால்தான் ஜிஎஸ்பி வரி சலுகை இலங்கைக்கு வழங்கப்படும் அப்படி என்பது. குறிப்பாக இந்த ஜிஎஸ்பி வரி சலுகை என்பது இலங்கைக்கு கிடைக்க பெறாது விடின் இலங்கையில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை இழக்கின்ற பட்சத்தில் அது ஒரு தனிநபரினுடைய வருமானம் என்பது குறைவடைவதற்கான, குறிப்பிட்ட அந்த தொழிலாளர்களுடைய உழைப்பு என்பது இல்லாமல் போக போகிறது. பொருளாதாரம் சார்ந்த ஒரு பாரிய அடியை இலங்கை எதிர்நோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்படியான பட்சத்தில் இந்த ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகையை நீக்க கோரி நீக்கி பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால்தான் ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை கிடைக்கும் அப்படின்ற தகவலை ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்ட நிலையில் ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை எங்களுக்கு வேண்டும் அப்படின்று இலங்கை அரசாங்கம் தான் கேட்டு வாங்கி கொண்டது. இப்படியான நிலையில் ஆஹ் இந்த ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை எங்களுக்கு வேணும், அதனால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் அப்படின்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஆஹ் நாங்கள் இன்றைய பத்திரிகைகளில் பார்த்த விடயங்கள் வந்து இதுவரை இந்த வருடம் ஆரம்பித்து இருவ இதுவரையிலும் வேலை வாய்ப்புகளுக்காக எங்கள் நாட்டை விட்டு சென்றவர்கள் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் என்ற த தகவலை பார்த்திருந்தோம். அது மட்டுமல்லாமல் சரத் பொன்சேகா அவர்கள் கூறிய கருத்துக்கள் ஆஹ் இன்றைய வரை ஒரு போர் முடிந்து பதினாறு வருடங்கள் முடிவடைந்த இந்த நிலையில் இலங்கை இராணுவத்தில் எதுவித முன்னேற்றங்களும் இல்லை அப்படி என்பது ஒரு போரின் பின்னரான வெற்றி என்பது எது என்ற ஒரு கேள்வியை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நாட்டின் ஆஹ் பொருளாதார வளர்ச்சியை தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய தேசங்களில் போர்க்காலங்களில் கூட ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பியிருந்தார்கள். அன்றைய காலத்தில் பொருளாதாரம் சார்ந்து சரியான முறையில் சிந்தித்து ஆஹ் ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு அத்தனை பக்கமும் பொருளாதாரம் தடை சட்டங்கள் இருந்தும் அந்த பொருளாதாரம் சார்ந்து ஒரு தனித்துவமாக செயற்பட்ட குழு எங்களுடைய தேசத்தில் இருந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த செப்பரேஷன் அப்படி என்ற ஒன்று வேண்டாம், நாங்கள் ஒரு நாடு அப்படி என்று ஒரு நாட்டை தங்கள் குடையின் கீழ் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் இந்த நாட்டை ஒரு பாதாள குழிக்குள் தள்ளி இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஒரு இங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இந்த நாட்டில் வேலை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கிறதா என்று கேட்டால் எப்படியாவது இந்த நாட்டை விட்டு தப்பித்து ஓடிவிட வேண்டும் அப்படி என்ற ஒரு விடயத்தில் தான் இங்கு படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் படிக்கிறார்கள். ஏதாவது ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரி செய்யறதுக்காகவோ அல்லது ஆஹ் எப்படியாவது இந்த நாட்டிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் அப்படி என்ற கனவுகள் தான் இங்க இருக்கக்கூடிய பல மாணவர்களுக்கு இருக்கிறது. பல ஆஹ் பத்திரிகை செய்திகளாக பார்த்திருக்கோம். ஸ்காலர்ஷிப் பெற்று எங்களுடைய நாட்டிலிருந்து வேறு நாடுகளுக்கு சென்ற மாணவர்கள் இங்கு திரும்பி வருவதில்லை அப்படி என்று சொல்லி, படித்த படிப்பிற்கேற்ற வேலை இங்கு கிடைக்காது, அதற்கேற்ற ஊதியம் இங்கு கிடைக்காது என்ற பட்சத்தில் அவர்கள் அந்த நாடுகளில் இருந்து தங்களையும் தங்கள் குடும்பங்களையும் பொருளாதாரம் சார்ந்து முன்னேற்ற வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஸ்காலர்ஷிப் என்ற ஒன்றை வாங்கிவிட்டு செல்வது என்பது ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். ஆனாலும் அதையும் சரியான ஒரு சிஸ்டங்கள் மூலம் அதை கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளையும் எங்களுடைய நாடு எடுக்க தவறிவிட்டது என்பதுதான் உண்மையில் ஒரு விடயம். அத்துமீறிய மீன்பிடிகளாக இருக்கட்டும், உரிமை மறுப்புகளாக இருக்கட்டும், கல்வி கற்றவர்கள் எல்லாம் எப்படியாவது இந்த நாட்டை விட்டு ஓடிவிட வேண்டும் என்று இருக்கட்டும், நாட்டில் ஒரு பொருளாதார பின்னடைவு வந்துவிட்டால் ஆஹ் இருக்கக்கூடிய அரசாங்கம் எந்த ஒரு அரசை அவர்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்களோ, எந்த ஒரு அரசை குறிப்பிட்ட நாட்களில் ஹீரோஸ் அப்படி என்று ஒரு டேக்லைன் அவர்களுக்கு வழங்குகிறார்களோ அந்த அரசையே நாட்டை விட்டு ஓடச் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த போரின் பின்னரான வெற்றி என்பது என்ன என்ற ஒரு கேள்வி தமிழ் மக்களுக்கும் இருக்கிறது, அது பேரினவாத பேரினவாதம் சார்ந்தவர்களுக்கும் இருக்கிறது. அப்ப வெற்றி என்பது வெறுமனே ஒருவரை அடித்து ஒரு இனத்தை கொத்து குண்டுகள் போட்டு அழித்து அவர்களுடைய பொருளாதாரங்களை சூறையாடி நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொள்வது என்பது இல்லை. ஒரு நாடு பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்று நாங்கள் அன்றைய தலைப்பு பகுதியிலும் கூறியது போன்று இந்த இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் ஜப்பான் மீது வீசப்பட்ட அந்த குண்டுகளின் பின்னர் இன்று ஜப்பான் எப்படி எழும்பி நிற்கிறது என்ற ஒரு வியப்பை நாங்கள் பார்க்க வேண்டும். சிங்கப்பூர் அரசாங்க அதிபர் இங்கு வந்து இலங்கையை போன்ற என்னுடைய நாட்டை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு போயிருந்தார். சிங்கப்பூருக்கு விசிட் பண்ணிட்டு வந்த ஹரிஹரனை கேட்டா தெரியும் சிங்கப்பூர் எப்படி இருக்கிறது. ஒரு ஒரு பஸ் ஒரு பஸ்ல டிராபிக் வரக்கூடாது, ஒரு ஒரு போக்குவரத்து சேவையை அங்கு எவ்வாறு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கேட்கிற பொழுது இதையெல்லாம் எங்களுடைய நாடு அடைந்து கொள்வதற்கு அது இன்னும் போராட வேண்டும். இது இது போராட்டம் அல்ல. அப்படியான மாற்றங்களை செய்பவர்களை சிங்கள மக்கள் இல்லை தமிழ் மக்களும் ஹீரோக்களாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஆனால் அப்படி யாரும் செய்கிறார்கள் இல்லை. இருப்பதை இருக்கக்கூடிய அரச வளங்களை எல்லாம் எப்படி சூறையாடி கொண்டு தங்களுக்கு சொத்து சேர்க்கலாம் என்பதில் எல்லாரும் தெளிவாக இருக்கிறார்கள். அப்படி சேர்த்தும் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதில் அவலமான நிலை யாருக்குன்னு சொன்னால் இந்த தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு தெற்கு எந்த பகுதியிலும் இந்த நடுத்தர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் அதிகம் பாதிக்கப்படும். நடுத்தர வாழ்க்கையும் குறைந்த வருமானத்தை பெற்றுக் கொண்டிருப்பவர்கள் தான் அதிகம் பாதிக்கப்படக்கூடியவர்களார்கள். இந்த போரின் பின்னரான வெற்றி என்பது என்னவாக இருக்கிறது என்றால் பணக்காரர்கள் எல்லாரும் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் எல்லாம் மேலும் ஏழைகளாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த போரின் வெற்றியும். நன்றாக இருந்த நாடு பொருளாதாரம் சார்ந்து பின்னடைவையும் ஏனைய நாடுகளிடம் இன்னமும் கையேந்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையும் தான் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாகவும் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கிறது.
நிச்சயமாக. அப்ப இப்படி இருக்கும் பொழுது இந்த இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த இனவாதம் அல்லது இந்த இருக்கக்கூடிய ஒரு இனச்சாரர்களுடைய மனக்குமுறல்கள் அடங்கும் வரைக்கும் வந்து இந்த பிரச்சனைகள் தீரப்போவதில்லை. சோற்றுக்காக அடிபடுவதற்கும் உரிமைக்காக அடிபடுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. சோற்றுக்காக அடிபடுபவர்கள் சோறு கிடைத்தோன்னே தங்களோட வேலைக்கு பழையபடி தங்களோட குணத்துக்கு வந்து விடுவார்கள். உரிமைக்காக அடிபடுவதற்கு உரிமை கிடைக்காது என்ற ஒரு ரீதியில் அவர்கள் தொடர்ந்து அடிபட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் எங்களை நாங்கள் இங்கே இருந்து எங்களை பலம் பெறுவதால் எதுவும் எங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய நாங்கள் எங்களை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பலம் என்னும் பொழுது நாங்கள் எங்களை பொருளாதார ரீதியாக பலப்படுத்திக் கொள்ளணும், முதலீட்டாளர்களாக பலப்படுத்திக் கொள்ளணும், கல்வியில் எங்களை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும், அரசியலிலும் எங்களை பலப்படுத்திக் கொள்ளணும். அந்த பலங்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய முதலாவது தலைமுறையாக இருக்கட்டும் அல்லது இரண்டாம் தலைமுறையாக இருக்கட்டும், இன்றைக்கு பெரிய அளவிலே தங்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பலம் பெறும் பொழுதும் இங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அவர்கள் குழம்புவார்கள் என்ற ஒரு பயம் அல்லது ஒரு உணர்ச்சியை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு வர வேண்டும். அப்படி ஒரு பலம் பொருந்திய இடத்தில் எம்மவர்கள் புலம்பெயர் தேசங்களிலே அமரும் பொழுதும் இங்கே எங்களுக்கான அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் எல்லாம் குறையும். அதை தவிர வேறொரு வழியும் எங்களுக்கு இல்லை என்பதையும் தாண்டி புலம்பெயர் தேசங்களுக்கு செல்கிறீர்கள் என்றால் அங்கு நீங்கள் பலம் பெறக்கூடிய வகைகளை பாருங்கள். தனியாக super market, petrol site, food city வழியை நிற்காமல் உங்களை நீங்கள் எவ்வாறு பலப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். அதுதான் இங்கிருக்கக்கூடியவர்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே ஒரு விடயமாகவும் இருக்கும் என்பதையும் கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி.
மற்றும் ஹார்த்தி ஆயினி. நன்றி.